யாராலையும் நம்மை அசைக்க முடியாது. ஏனென்றால் நாம் சாய்பாபாவின் பிள்ளைகள். இந்த இடத்தில்தான் சாயப்பா நம்மளை வைத்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் கருணையானவர். நம்மிடம் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார். சாயப்பா நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறார். நமது எல்லா விஷயத்திற்கும் சாயப்பா தான் பொறுப்பு. நாம் கடமையில் மட்டும் கவனத்தை வைத்தால் போதும். கடவுள் தண்டிக்கக்கூடியவர் இல்லை. அவரை சந்தேகமில்லாமல் வணங்க வேண்டும். எந்த மனிதரையும் நல்லவர் என்றும் கெட்டவர் என்றும் பாகுபாடு பார்க்கக்கூடாது. இது சாய்பாபாவின் கட்டளை. நாம் நன்றாக வாழ வேண்டும் என நம்மை படைத்த கடவுள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். நாம் எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நமக்குள் நாம் எதிர்த்து போராட வேண்டும். நமக்குள் இருக்கும் ஒருவனை வைத்து நம்ம கர்மாக்களை தீர்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக ஏற்படுவதுதான் நமது விதி. நாம் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்யாமல் இருப்பதால் தான் தோற்று நிற்கிறோம். அடுத்தவர்களின் கஷ்டத்தை நாம் பார்க்கும் பொழுதுதான் நம் கஷ்டம் சிறியதாக தெரியும். நம்மை விட பொன் பொருள் அதிகமாக இருப்பவரை வைத்து நாம் ஒப்பீடு செய்து பார்க்கக்கூடாது. நம்மை விட நிறை நிறைய நபர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர், சிரித்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை பார்த்து நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லி நமது வாழ்க்கையை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்துக்காக பயந்து பதற்றத்துடன் இருந்தால் அது இன்னும் விளைவுகளை அதிகப்படுத்தும். பயமில்லாமல் இருந்தால் அது குறைந்து இருக்கும். பயமில்லாமல் செயல்பட்டால் வெற்றி மேல் வெற்றி வரும். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் உரிய பதில் சொல்வேன். உன் வாழ்க்கை நிலையை மாற்றுவேன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனது நல்ல எண்ணங் உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து வாழ வைப்பேன். காத்திருந்து கிடைக்கும் அனைத்துக்கும் மதிப்பு மிக்கது. உனக்கு எதை செய்யணுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன். இது சாய்பாபாவின் சத்தியமான வாக்கு. அன்பு குழந்தையே, நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் இன்று நிறைவேறும். முழு ஆசியுடன் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாய். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கின்றேன். இனி நடப்பது அனைத்தும் நன்மைக்காக நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. மனசுக்கு சரின்பட்டதை துணிவுடன் செய். மனம் தளராதே. நான் பார்த்து கொள்கிறேன். ஆயிரம் துன்பங்கள் வந்தாலும் ஆயிரம் அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடத்தி வைக்கப் போகிறேன். ஓம் சாய்ராம். என் குழந்தையை, இதை நீ கவனமாக கேட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சாயப்பா என்று பதிவிடு. நான் உனக்கு எப்போதும் அருள் புரிவேன்.